வணக்கம். கரூரில் நடந்த துயர சம்பவம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். எல்லா தலைவர்களும் இரங்கல் அனுதாபங்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. அரசு சார்பாக அவங்களுக்கான நிவாரண தொகையை அறிவிச்சிருக்கிறாங்க. மத்திய அரசு, மாநில அரசு, தனி கட்சிகள் எல்லாரும் அறிவிச்சிருக்காங்க. எல்லாம் ஓகே தான். ஆனால் இந்த சம்பவம் நடக்க காரணமாக இருக்கக்கூடிய நபர் யார்? அந்த கேள்வி நான் உங்களை பார்த்து கேட்குறேன். இது வந்து டிவிகே தலைவர் சொல்கிற மாதிரி போட்டி டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் அப்படின்னா, அப்போ மற்றவங்க எல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்களா? இப்போ பாஜக வந்து விஜய்க்கு ஆதரவாக பல கருத்துக்கள் வெளியே வந்துட்டு இருக்குது. அப்போ பாஜகவும் டிவிகேவும் கூட்டணியா? இல்லை நாளைக்கு கூட்டணி வர்றதுக்கு இன்னைக்காகவே நம்ம ஒன்று சேர்ந்து சதித்திட்டங்கள் செஞ்சிடலாம் அப்படின்னு செஞ்சுருக்கிறாங்களா? ஒரு பக்கம் என்னன்னா, அதிமுகவுடைய நிர்வாகி எடப்பாடிக்கும் விஜய்க்கும் கட் அவுட் வைக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன நடக்குது, எது உண்மை? முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து உதவி செய்கிறாருன்னா யாருக்காக செஞ்சாரு? அவர் தொகுதி, அவர் ஒரு முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற தொகுதிக்கு உறுப்பினர், அவர் ஒரு எம்எல்ஏ. ஒரு எம்எல்ஏ தன் கடமையை செய்கிறாரு. கரூர்ல போய் கேட்டு பாருங்க, யார் செந்தில் பாலாஜி அப்படின்னா, அவர் வந்து யார் என்ன கேட்டாலும் திருமண உதவியிலேருந்து, மருத்துவ உதவியிலேருந்து, கல்வி உதவியிலேருந்து அத்தனை உதவிகளையும் வாரி வழங்கும் வள்ளல். அவரை போய் ஓகே நீங்க குற்றம் சுமத்த சுமத்த யாருக்கு யாரு கஷ்டப்படுறா? இப்போ திமுக காரனா கஷ்டப்படுறான். இப்போ சிஎம் வந்து யாருக்கு சிஎம்? தமிழக மக்களுக்கு சிஎம். அவர் அறிவிச்ச அறிவிப்பு என்ன? எனக்கு ஓட்டு போட்டவங்களுக்கும் ஓட்டு போடாதவங்களுக்கும் நான் வேலை செய்ய போறேன் அப்படின்னு தான் வெற்றி பெற்ற உடனே அவர் அறிவிச்ச முதல் வார்த்தை. ஆனா இன்னைக்கும் திமுக காரனுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி அவர் வந்து நின்றுருந்தா கட்சிக்காரனுக்காக வந்து நின்று இருப்பாங்க. ஆனா ஒரு சிஎம் தன் கடமையை தன் மக்களுக்காக இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டிருக்கும் ஒரு நபர், அவரை குறை சொல்றீங்க. ஓகே, இப்படிப்பட்ட சிஎம் இதுவரைக்கும் தமிழகத்தில் ஏதாவது ஒரு சிஎம் கண்டதுண்டா? தமிழக மக்கள் இது போல ஒரு பொற்கால ஆட்சியை இதுவரைக்கும் கண்டதுண்டா? மீண்டும் இப்பொற்கால ஆட்சி தொடரும். இக்குற்ற சம்பவத்தில் ஈடுபட்ட அனைவரும் தண்டிக்கப்படுவார்கள். வணக்கம்.